Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நாம பார்க்கவிருப்பது ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பெண்கள் வந்து கேட்கறதும், கஸ்டமர்ஸ், லேடிஸ் கஸ்டமர்ஸ் கேட்கறது ஆன ஒரு சந்தேகத்துக்கான பதில் தான் இன்றைக்கு நான் சொல்லவிருக்கிறேன். இதுல வந்து முக்கியமான ஒரு தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய, பெண்கள் செய்யக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது அந்த மாங்கல்ய கயிறு. மாங்கல்ய கயிறை வந்து மாற்றுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுது. இந்த மாங்கல்ய கயிறை மாத்துறதுக்குரிய நாட்கள், நேரங்கள், இந்த மாதிரியான தகவல்களை பார்க்கவிருக்கோம். இப்ப எந்தெந்த நாட்கள்ல மாத்தக்கூடாது அப்படிங்கிறதும், எந்தெந்த நேரங்கள்ல இதை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறதும் உண்டு. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைகள்ல இந்த கயிறு மாற்றுதல் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து செய்யாம இருக்கிறது நல்லது. அதே போல கரிநாள், தனிய நாள் இத வந்து பார்க்க முடிஞ்சா நம்ம இதையும் கவனத்துல எடுத்துக்கணும். இதை விட முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா ஜாதகத்துல நமக்கு வந்து படுபட்சி நாட்கள் அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த படுபட்சி நாட்கள்ல வந்து இந்த கயிறு மாற்றுதல் அப்படிங்கிறத எக்காரணம் கொண்டும் செய்யாம இருக்கிறது நல்லது. உங்களுக்கு அதிகாரப்பட்சி நாட்கள் தெரியும் அப்படின்னா அந்த நாட்கள்ல செய்யலாம். அந்த நாளும் வெள்ளி சனி இல்லாத நாளா நம்ம தேர்ந்தெடுத்து செய்யலாம். இந்த படுபட்சி நாட்களை தவிர்க்கணும். வெள்ளி சனிகள்ல தவிர்த்துட்டு மற்ற நாட்கள்ல செய்யலாம். இதுலயும் ஒரு சில விஷயங்களை நம்ம கவனிக்கணும். இந்த கயிறு மாற்றுதல் அப்படிங்கிறது எக்காரணம் கொண்டும் சூரிய உதயத்துக்கு முன்பாக செய்யக்கூடாது. அதே போல சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறமும் கண்டிப்பா செய்யக்கூடாது. மதிய வேளைகள், இரவு வேளைகளை தவிர்க்கணும். அப்ப எந்த நேரம் தான் சரியா இருக்கும்னா, சூரிய உதயத்திற்கு பிறகு இந்த இறங்கு பொழுது அப்படிங்கிற அந்த பொழுது நமக்கு 12 மணிக்கு அப்புறம் நம்ம செய்யாம அந்த 12 மணிக்கு முன்னாடி முடிக்கிறது நல்லது. இந்த நேரத்திலையும் ராகு காலம் யமகண்டம் இல்லாம பாத்துக்கணும். ஸோ இந்த எல்லாத்தையுமே நம்ம மனசுல வச்சுட்டு இந்த முறைகளை வந்து நம்ம செய்யறது வந்து ரொம்ப மங்களகரமான ஒரு விஷயமா கருதப்படணும். முதல்ல நாள் சுத்தமான நாளா இருக்கணும். வெள்ளி சனி இல்லாத, படுபட்சி இல்லாத ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அந்த 12 மணிக்குள்ளாக ராகு காலம் யமகண்டம் தவிர்த்த நேரங்கள்ல இந்த கயிறு மாற்றுதல் அப்படிங்கிறத செய்யும் போது அந்த நாம மங்களகரமான ஒரு நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டுல நடக்கிறதையும் நான் பார்க்க முடியும். மாங்கல்ய பலம் பெருகும். இந்த விஷயங்களை நம்ம நடைமுறையில செய்யும் போது ரொம்ப சிறப்பானது ஒரு வாழ்க்கையானது அமையும். நன்றி, வணக்கம்.